தேவனுக்கு மகிமை. எருசலேமை குறித்த ஞானார்த்தங்கள் பகுதி 1. வெளிப்படுத்தல் விசேஷம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர்களுடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார். மிருகம் என்ற அந்திக்கிறிஸ்துவினால் ஏனோக்கும் எலியாவும் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுடைய உடல்கள் மகாநகரத்தின் வீதியிலே காட்சியளிக்கிறது. இந்த மகாநகரத்திற்கு சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார். அது எருசலேம் மகாநகரம். எருசலேம் எவ்வளவு பிரசித்தி பெற்றது! 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே நான் தெரிந்து கொண்ட எருசலேம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் தாசனாகிய தாவீதுக்காக ஒரு விளக்கு அங்கு எப்போதும் இருக்கும். எருசலேமை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். இந்த இடம் எகிப்து சோதோம் என்ற பரிதாபத்துக்குள் போனதாக யோவான் காண்கிறார். இதை நாம் எப்படி அறியலாம்? லோத்து சோதோமுக்கு போனதாகவும் ஆபிரகாமின் சந்ததியார் எகிப்துக்கு போனதாகவும் நாம் சரித்திரத்திலே காணலாம். அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அல்லவோ போயிருக்க வேண்டும். அதற்கென்றே தேவன் அவர்களை அழைத்தாரே, ஏன் அவர்கள் அதை அடைந்து கொள்ளவில்லை? ஆபிரகாமோடு சேர்ந்து லோத்தும் பயணிக்கிறார். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே லோத்துவின் மந்தை மேய்ப்பருக்கும் ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் நடக்கிறது. வாக்குவாதம், சண்டை என்பது கிறிஸ்தவத்துக்கு எதிரானது. லோத்து பிரிந்து சோதோமுக்கு போனதாக நாம் காண்கிறோம். சோதோமுடைய முடிவு எப்படிப்பட்டது? அது அக்னிக்கு இரையானது. சோதோமிலே லோத்துடைய குடும்பத்தின் நிலை என்ன? அக்கிரமக்காரன் மத்தியிலே தன் குடும்பத்தோடு நீதிமானாக வைராக்கியமாய் வாழ்ந்தான். இது 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமானாக சாட்சி பெற்ற லோத்து நீதிக்கு எதிராக முடிவடைந்தான். ஆபிரகாமுடைய நிலை என்ன? அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை ஏன் அடையவில்லை? ஆபிரகாம் இஸ்மவேல் பக்கம், ஈசாக்கு ஏசாவின் பக்கம், யாக்கோபு ராகேல், யோசேப்பு பென்யமீனின் பக்கம். இது முற்பிதாக்களுடைய குறைபாடு. சாராள் ஈசாக்கோடு இணைந்து ஆபிரகாமை தன் பக்கம் இழுத்து கொண்டு இஸ்மவேலை தள்ளுகிறாள். ரெபெக்காள் ஈசாக்கோடு இணைந்து யாக்கோப்பை காத்துக்கொள்ளுகிறாள். ஏசாவின் கோபத்துக்கு தப்புவிக்கிறாள். ராகேலின் மரணமும் யோசேப்பின் பிரிவினையும் அதோடு பென்யமீனின் வேதனையும் யாக்கோப்பின் குறைபாட்டால் உண்டான பிரச்சனை. லேயாளின் புத்திரன் யூதா இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சரிபடுத்தி இணைக்கிறார். யாக்கோப்பின் குடும்பத்துக்கு சேதம் வருவது போல இருந்தாலும் யூதா அந்த சேதத்தை நிறுத்தி யாக்கோப்போடு இணைக்கிறார். எனவேதான் யூதா சகோதரரால் புகழப்படுகிறார் என்று ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. குறைபாடுகள் நிவர்த்தியாக்கப்பட்டாலும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ற முற்பிதாக்கள் வாக்குத்தத்தங்களை அடைந்து கொள்ள முடியவில்லை.
அவர்களுடைய சந்ததியார் எகிப்துக்கு அடிமைகளாக போய்விட்டார்கள். லோத்து சோதோமுக்கு போனதும் ஆபிரகாமின் சந்ததியார் எகிப்துக்கு போனதும் அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படுவதை இங்கு நாம் வெட்ட வெளிச்சமாக காணலாம். ஆபிரகாமும் லோத்தும் இணைந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அடைந்திருக்க வேண்டும். இதற்கல்லவோ தேவன் அவர்களை அழைத்தார். அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தத்தை அடையாமல் சோதோம் எகிப்து என்ற நிலைக்கு ஆளானார்கள். இதன் விளைவே அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞான அர்த்தமாய் சொல்லப்படுகிறது. எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாலும் செங்கடலிலே எதிரியை வீழ்த்தினாலும் இஸ்ரவேலர் வனாந்திரத்திலே வெற்றி சிறக்கவில்லை. ஆபிரகாம் லோத்தின் வேலைக்காரர்கள் சண்டை போட்டது போல மோசேயோடு சண்டை போட்ட யுத்த புருஷர்கள் அனைவரும் வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டார்கள். யோசுவாவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே யுத்த புருஷர்கள் யாவரும் அழிக்கப்படும் வரைக்கும் 40 ஆண்டுகள் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசுவா, காலேப் இருவர் மாத்திரம் தப்பினார்கள். வனாந்திரத்திலே பிறந்தவர்கள் யோசுவா மூலமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அடைந்தாலும் அவர்கள் அனைவர் மேலும் யோசுவா தீர்ப்பை கொண்டு வருகிறார். யோசுவா 24ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே யோசுவா ஜனங்களை நோக்கி, நீங்கள் கர்த்தரை சேவிக்க மாட்டீர்கள், அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் எரிச்சல் உள்ள தேவன், உங்கள் மீறுதலையும் உங்கள் பாவங்களையும் மன்னியார் என்று சொல்லுகிறார். தொடர்ச்சியாக இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயக்கேட்டின் புத்திரராக முடிந்தார்கள். கடைசி நியாயாதிபதியாகிய சாமுவேலின் நாட்களில் ராஜா வேண்டும் என்று கேட்டது பெரிய பாவமே. நாங்கள் இதுவரை செய்த எல்லா பாவங்களோடும் ராஜா வேண்டும் என்று கேட்ட பாவத்தை கூட்டிக் கொண்டோம் என்பதே அவர்களின் அறிக்கை. இது 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. சவுலை தள்ளுவதும் தாவீதை ஏற்படுத்துவதும் சாமுவேலுக்குள்ள மன உளைச்சல். இந்த தாவீது தான் எருசலேமை கண்டுபிடித்தார். 2 சாமுவேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே எருசலேம் இஸ்ரவேலின் தலைநகரமாக இருக்கிறது. தொடர்ந்து சியோனை தாவீது தன்னோடு இணைத்துக் கொள்கிறார். இப்போது எருசலேம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் சொல்லப்படுவது நீக்கப்பட்டிருக்க வேண்டுமே, அது அப்படி ஆகவில்லை. நெபுகாத்நேச்சார் எருசலேமை பிடித்து தீக்கு இரையாக்குகிறான். இவர்களை பாபிலோன் அடிமைப்படுத்துகிறது. தானியேலின் எருசலேமை நோக்கிய ஜெபம் இவர்களை திரும்ப எருசலேமுக்கு கொண்டு வந்தாலும் அது எருசலேமாக தொடரவில்லை. எருசலேமே எருசலேமே என்று நம்முடைய கர்த்தர் கண்ணீர் வடிக்கிறாரே, தொடர்ந்து அதன் நிலை என்ன? அது சோதோம் எகிப்து என்றே முடிந்தது. அங்கே நம்முடைய கர்த்தரும் சிலுவையில் அறையப்பட்டாரே. ஏனோக்கும் எலியாவும் அங்கேதான் கொல்லப்படுகிறார்கள். அவர்களின் உடல்கள் மகாநகரத்தின் வீதியிலே காட்சியளிக்கிறது. இங்கே ஏறி வாருங்கள் என்ற சத்தம் கேட்கப்படுகிறது. அவர்கள் உயிரடைந்து வானத்துக்கு ஏறி போனதை சத்துருக்கள் காண்கிறார்கள். அந்நேரமே அந்த நகரத்தில் 10இல் 1 பூமி அதிர்ச்சியினால் அழிக்கப்பட்டு 7000 பேர் மாண்டார்கள் என்று நாம் காண்கிறோம். இது எருசலேமுக்கு ஏற்பட்ட சேதம். இது சோதோம் எகிப்து என்று சொல்லப்பட்டதன் கோலம். இது 1000 ஆண்டு அரசாட்சியிலே சரிபடுத்தப்பட்டு திரும்ப தலைநகரமாக கொண்டு வரப்படுகிறது. தாவீது எருசலேமை தலைநகரமாக கொண்டு அரசாட்சி செய்தது போல தாவீதின் குமாரன் இதை தலைநகரமாக கொண்டு 1000 ஆண்டு அரசாட்சி செய்வார். இது லூக்கா 1ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கேட்டுக்கொண்டிருப்பது எழுத்துக்குரிய எருசலேமை பற்றிய உண்மைகளே. இஸ்ரவேலர்கள் இந்த எச்சரிப்பை அடைந்து தங்களை ஒப்பு கொடுத்த இடத்திலே சோதோம், எகிப்து என்ற அவலம் நீங்கி 1000 ஆண்டு அரசாட்சியை அடைந்து கொண்டார்கள். 1000 வருட அரசாட்சிக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இந்த சத்தியங்களுக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.